குடியாத்தம் நகராட்சி அவசர கூட்டம் மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. நாய்கள் தொல்லை பிரச்சினை குறித்து துணைத் தலைவர் உள்ளிட்ட கவுன்சிலர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சியின் அவசர கூட்டம் மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மன்ற உறுப்பினர் ஆட்டோ மோகன் நகரின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து நாய்கள் தொல்லை ஏற்படுகின்றது. மேலும் நோய்வாய்ப்பட்ட நாய்களினால் தொற்று நோய்கள் பரவும் நிலை ஏற்பட்டு உள்ளது. சிறார்கள் மற்றும் முதியவர்களை துரத்தி துரத்தி கடித்து குதறும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றார். இதற்கிடையே திமுக கவுன்சிலர் கோவிந்தராஜ் என்பவரை சாலையில் சுற்றித் திரிந்த நாய்கள் கடித்து குதறியதால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மருத்துவ சான்றிதழுடன் மன்றத்தில் புகார் தெரிவித்தார். பின்னர் மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி தலைமையில் நான்கு மன்ற உறுப்பினர்கள் மன்றத்தில் தர்ணாவில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. பின்னர் இது குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தெரிவித்தார். இதனால் மன்றத்தில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. பின்னர் நகரின் பல்வேறு வார்டுகளில் காவிரி கூட்டு குடிநீர் தண்ணீர் வழங்க வேண்டும் மற்றும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் ஆணையாளர் மங்கையர்கரசன் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்புறம் அந்த டீம் வந்து செக் பண்ணிட்டு அனிமல்
தயவுசெய்து இந்த மன்றத்துல ஒத்துழைங்க.
பாதுகாப்பு வீட்டாண்ட வந்து டெய்லி நாலு பேர் கேக்குறாங்க.
நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுதோ அதுபடி நம்ம வழிமுறை.
சார், மன்றத்தை பத்தி நீங்க உங்க சட்டத்தை தான் பேசுறீங்க நீங்க.
அப்படி இல்ல சார், மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? ஆ
அதை ஒரு என்ன
இல்ல சார்.
என்ன செய்யணுமோ நடவடிக்கை எடுத்து பண்றோம். ஏற்கனவே
ஒரு மூளை வளர்ச்சி குழந்தைய ஒருத்தர் கடிச்சிச்சு காலையில எங்க வீட்டால.
சார் முதல் கட்டமா
அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? கடிச்சிட்டு போனா அவன் கோடியாந்து கத்துறான், நாய் கடிச்சிச்சு நாய் கடிச்சிச்சுன்னு சொல்லி. இதெல்லாம் யார் அனுபவிக்கிறது? யார் பதில் சொல்றது? இதெல்லாம் வந்து நீங்க சட்டத்தை பேசுறீங்க.
அனிமல் போர்டுக்கு லெட்டர் இன்னைக்கே வச்சு அவங்கள ஃபாலோ பண்றோம் சார்.
இது எங்கேயா நீதிபதி சொல்லியிருந்தா
கண்டிப்பா நம்ம அது முறைப்படி கண்டிப்பா செஞ்சிடலாம் சார்.
நவீன்.
நாய்க்கு நாங்க ஆபரேஷன் பண்ணது காதுல ஓட்டை.